எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற அனைத்து பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. முதல்ல ஆஹ், நான் வேணா சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கலாம், அவ்வளோ தூரத்துலேருந்து. ஆனால் நீங்கள் எல்லாருமே இங்கேயே இருந்து ஒவ்வொரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இதை வந்து வார்த்தையால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. இந்த படத்தை எடுத்து இந்த அளவுக்கு இப்போ நம்ம பேசுகிறோன்னா, அதுவும் ஒரு ஒரு பெண்ணை செலிப்ரேட் பண்ணி பேசுகிறோன்னா, இத்தனை ஆண்களுக்கு முன்னாடி நாம் ரொம்ப பெருமைப்படுறோம். ஸோ ரொம்ப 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 நன்றி. ஆம், முதல்ல நான் நன்றி சொல்ல விரும்புறது என்னுடைய டார்லிங் ஷிவின்க்கு. Because அவங்க இந்த ஒரு கான்டாக்டை நம்ம டைரக்டர் சார் குவேந்திரன் சாருக்கு கொடுக்கலனா, நம்ம கார்த்திக் சாருக்கு கொடுக்கலனா, நம்ம அழகான மியூசிக் டைரக்டர் தீபனுக்கு கொடுக்கலனா, தீசன் சாரி கொடுக்கலனா, இது எதுவுமே இப்போ நடந்திருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ சாங்கே நான் பார்த்தேன். அண்ட் இன்னும் நிறைய பாடல்கள் பார்த்துருக்கேன். கண்ணீர் மட்டும்தான் எனக்கு வருது, ஃபுல் ஆஃப் கிராட்டிடியூட். Because இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் பேசும், பேசப்படணும் அண்ட் இன்னும் வளரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த முழு குழு, மங்கைங்கிற அந்த முழு குழுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. அண்ட் என்ன இந்த ஒரு பாட்டாக, ஒரு சிறிய பாட்டாக ஆக்குனதுக்கு ரொம்ப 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 நன்றி. சிறு வரிகள் உங்களுக்காக. யானை முட்டை காம்புல, நவ்வா பழம் கருவுல, நத்த குட்டி காட்டுல, ஆம கொஞ்சம் மரத்துல, தங்கம் மலையில, சிங்கம் மலையில, சீனி மலையில ஏறி நிக்கையில, மீனு கரையில, மானு கரையில, காத்த பிடிக்கிறோம் கண்ட கனவுல, உன்ன கிள்ளி என்ன கிள்ளி ஓத கிளி ஓதுடு, சந்தோஷமா சந்தோஷமா ஊதா கிளி பாடுது. பாடிக்கிட்டே இருப்போம். Thank you.